மொழிபெயர்ப்பு செய்வது.
ம்ஹும்.
உதாரணத்துக்கு நாங்க ஜேசு ஜேசு ஜேசுநாதர்னு சொல்றோம்.
ம்ஹும்.
அந்த ஜேசு என்று சொல்ல அவர் வாழ்க்கையில அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டிருக்க மாட்டார்.
ம்ஹும்.
கிரைஸ்ட் என்று சொல்ல அவர் அவர் வாழ்க்கையில அவர் கேட்டதே இல்லை.
ம்ஹும்.
பீட்டர் நாங்க சொன்ன பீட்டர் அந்த வாள் எடுத்து ஒரு காதை வெட்டினார். பீட்டர் அவரோட வாழ்க்கையில அந்த பீட்டர் அவரோட பேரு
ம்ஹும்.
அவருடைய பேர் சீமோன்.
அவர் கேட்டிருக்க மாட்டார்.
ம்ஹும்.
அப்ப இதெல்லாம் எப்படின்னா, ஓ அந்த ஜே என்ற சொல் இருக்குது, ஜீசஸ் என்று சொல்றோம்.
நேம் நேம்ஸ் மொழிபெயர்ப்பு.
அந்த ஜே என்ற அந்த அந்த அல்பபெட், அந்த எழுத்து அந்த எழுத்து ஹீப்ரு மொழியில இல்லை.
எழுத்து ம்ஹும். வார்த்தை அந்த ம். ம்.
அந்த ஜே என்ற எழுத்து ஹீப்ரு மொழியில இல்லை. இந்த பீட்டர் என்று சொல்றது வந்து கீஃபஸ் என்ற ஒரு சொல்ல, கீஃபஸ் சொல்றா வந்து கல், அத கிரீக் மொழியில மொழிபெயர்த்தா பெட்ரோஸ், அதை பீட்டர் என்று சொல்லி பீட்டர் அந்த பேரை மொழிபெயர்த்து வச்சிருக்கிறார்.
ம்ஹும். ம். ம்ஹும். ம். ம்.
அதாவது அந்த பீட்டர் என்றவர்கள் கொடுத்த ஒரு தகைமை, நீ கல்லாக இருக்கிறாய், உன் இந்த கல்லின் மேல் நான் இந்த சபை என்னுடைய சபையை கட்டுவேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார்.
ம்ஹும்.
இந்த கல்லின் மேல், அதாவது பேதுருவை கல்லாக வர்ணித்து இந்த கல்லின் மேல் நான் என்னுடைய சபையை நான் கட்டுவேன் என்று சொன்னது. கடைசி கல் வந்து கல்லுடைய கல் என்றது இன்றைக்கு பீட்டருடைய பேராக மாறிவிட்டது,
அதாவது நாம் நேரடி
அது அது இல்ல இல்ல அது இல்ல அதை விட முக்கியமானது என்னன்னா,
சீமன் சீமனுடைய பேராக மாறிவிட்டது.
ம்ஹும்.
இந்த இப்ப இருக்கக்கூடிய கிறிஸ்துவ கிறிஸ்துவ வேதத்துக்கு தந்தை என்று சொல்லப்படக்கூடிய பவுல், அவருடைய பேர் பவுல் அல்ல, சவுல்.
ம்ஹும். சவுல்.
சால் சால்னு சொல்றது.
ம்ஹும்.
அது பைபிள்ல கூட சால்னு தான் வந்திருக்கு. ஜீசஸ் அவரோடு பேசும்போது சால் சால் தான் பேசுறாரு. அது எப்படி பால் பால்னு மாறினது? அது அவங்க பின்னால் மாற்றப்பட்டது.
ம்ஹும். ஆம் சகோதரர் அஜ்மல் அவர்கள், நாம் நேரடியாக இதை பற்றி பேச வேண்டும்.
பல இடங்களில் பல இடங்களில் மொழியாக்கத்தால் தான் சிக்கலே.
அதாவது இந்த முகமது நபியை பற்றிய, நாம் இறுதி நபி என்று நம்புகிற முஸ்லிம்கள் நம்புகிற முகமது நபியை பற்றி பைபிளே முன்னறிவித்திருக்கிறது என்று சொல்கின்ற போது ஏன் இந்த முகமது நபி கற்பனையாக இஞ்சியிலிருந்து அவர் பிரதி பண்ணினார், அதை அதை பார்த்து ஒரு வேதத்தை உருவாக்கினார் என்ற ஒரு பொதுவான விமர்சனம் எல்லாம் இருக்கிறது. அதற்கு என்ன நீங்கள் விளக்கம் சொல்கிறீர்கள்?
நிச்சயமாக இது நல்ல ஒரு கேள்வி.
ம். ஏன்னா நாம் ஒரு குறுகிய நேரத்துக்குள்
முகம்மது, அதாவது இறைவனுடைய இறுதி தீர்க்கதரிசி முகம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைபிளிலே இருந்து ஒரு புது வேதத்தை பிரதி பண்ணி இருந்தால் இதிலே உள்ள தவறுகளை எல்லாம் அவர் எழுதியிருக்க வேண்டும்.
ம் ம்
இப்போது இதிலே உள்ள தவறுகளை எல்லாம் அவர் சீர்திருத்தம் செய்துவிட்டு ஒரு புது மார்க்கத்தை எழுதியிருந்தால் உண்மையிலே அவர் ஒரு அறிவாளி.
ம்
ஆனால் முகம்மது நபிகளுடைய சரித்திரத்தை ஆராய்ந்து பார்க்கும் போது அவர் பள்ளி பக்கமே பாடசாலை பக்கமே போகாத ஒரு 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 ஆளாக இருந்து கொண்டிருக்கிறார்.
ம்
பைபிளை கூட அவர் முழுதாக வாசித்திருப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைத்திருக்க மாட்டாது.
ம்
அது எந்த மொழியில் இருந்ததோ அல்லாஹ் ஒருவன் தான் அறிவான்.
ம்
ஆனால் இந்த முகமது நபி நிச்சயமாக இந்த பைபிளை பிரதி பண்ணி இருந்தால் இன்று ஒரு அதிசயத்தை சொல்கிறேன், கிறிஸ்தவ ஃபாதர்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்குள்ளே வந்து கொண்டிருக்க மாட்டார்கள்.
ம் ம்
இது நான் சொல்வது மட்டுமல்ல, இன்று முழு உலகமும் அறிந்த உண்மை. கிறிஸ்தவர்கள் தான் இஸ்லாத்தின் பக்கம் படையெடுத்து வரக்கூடியவர்களாக மாறிக்கொண்டு வருகிறார்கள்.
ம்
மேற்கத்திய நாடுகளை பாருங்கள், அவர்கள் எந்த கொள்கையினால் கவரப்பட்டார்கள் என்று பார்த்தால் அதிகமாக பெண்கள். இவர் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டு வருகிறார்கள் என்றால் விஞ்ஞானத்துக்கு புறம்பான வார்த்தைகளை உள்ளடக்கிய இந்த பைபிளை முகமது நபிகள் பிரதி பண்ணியிருந்தால் இந்த குர்ஆனின் கதி என்னவென்று நான் சொல்ல தேவையில்லை. நான் ஒரு முக்கியமான விடயத்துக்கு வருகின்றேன். யுவான் தமிழ் பைபிளிலே யுவான் பதினாறாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்தை பாருங்கள். இயேசுநாதர் சொல்கிறார், நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். நான் போகாது இருந்தால் தேற்றளவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்துக்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். யாரோ ஒருவர் இயேசுக்கு பின்பு வரப்போகிறார் என்பதை இயேசு தெளிவாக எப்படி சொல்கிறார்? நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன். இதுவரைக்கும் அவர் பொய் சொல்லவில்லை. திரும்ப அதை உத்தியோகபூர்வப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு வார்த்தையை போடுகிறார். நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், நான் போவது உங்களுக்கு நலமாயிருக்கும். நான் போனால் தான் தேற்றளவாளன் வருவார். அப்ப நான் போலாட்டி வரமாட்டார், அதுதான் அர்த்தம். நான் போவது நலமாயிருக்கும், நான் போனால் தேற்றளவாளன் வருவார். எப்படி வருவார்? உலகத்தை கண்டித்து உணர்த்துவாராம். சும்மா தடை விட்டு போக மாட்டார், வந்து அந்நிய பாஷைகளை பேச மாட்டார், கண்டித்து உணர்த்து. இந்த காட்டுகள் பார்க்கும் சபைகளே வரக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் தான் இந்த தேற்றவாளனா இருந்தால் எங்கே கண்டித்து உணர்த்துவது, எங்கே கண்டித்து திருத்தியது? ஒன்றுமே கிடையாது. ஆகவே இயேசுநாதர் சொன்ன இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆண் தான், பாரான் பாலைவனத்திலே வந்துதித்த முகம்மது தீர்க்கதரிசிகள் தான் என்பதற்கு இஸ்லாத்தை தழுவிய நிறைய பாதிரிகள் எம்மோடு கலந்து உரையாடுகின்றார்கள். இது நிச்சயமாக ஹம்தா என்ற ஒரு வார்த்தையிலிருந்து தேற்றளவாளன் என்று தமிழ் மொழியாக்கம் செய்யப்பட்டது என்பது இன்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. சகோதரர் அஸ்மி அஸ்மி ஐயா அவர்களிடம் தேவையான அளவுக்கு பழைய பைபிள்கள் சரித்திர சான்றுகளோடு இருக்கின்றன. தேவையான நண்பர்கள் சகோதரர்கள் அவரை தொடர்பு கொண்டு கேட்டால் இது சம்பந்தமா நிறைய ஆராய்ச்சிகளை நமக்கு செய்யலாம்.
நான் நினைக்கிறேன், எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கிறது. பைபிள்
எனவே முகம்மது தீர்க்கதரிசிகள் பற்றி நிச்சயமாக பைபிள் முன்னறிவிப்பு செய்திருக்கின்றது. அவரை பின்பற்றக்கூடிய மக்கள் நிச்சயமாக சொர்க்க ராஜ்யமான பரலோக ராஜ்யத்தில் உட்பிரவேசிப்பார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது.
அது மட்டும் இல்ல, குர்ஆன்ல சொல்வது போல ஈசா ஜீசஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துட வருகையின் நோக்கம் வந்து சொல்லப்படும் போல முபஷிரம் பி ரசூலிஹி யாத்தி மின் பஅதி இஸ்முஹுல் அஹ்மத்.
ம்ஹும்.
இந்த நற்செய்தியை ஒரு உங்களுக்கு நற்செய்தியை இந்த மக்களுக்கு எத்தி வைக்கிறதுக்காக வேண்டிய நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று குர்ஆன் சொல்கிறது.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த கொஸ்பல் என்று சொல்றது வந்து நற்செய்தின்னு அர்த்தம்.
ம்ஹும்.
நாங்க சொல்ற சுவிசேஷம்னு சொல்றோமே, இது நற்செய்தி என்று அர்த்தம். ஜீசஸ் சொன்ன நற்செய்தி என்னது?
ம்ஹும்.
எனக்கு புற உள்ள வரக்கூடிய இந்த தீர்க்கதரிசி இந்த முகமது என்ற நற்செய்தியை தான் இந்த ஜீசஸ் இந்த உலகத்துக்கு
அதனை பரிசுத்த ஆவி என்று கிறிஸ்தவர்கள் ஆக்கி கொண்டாலும் கூட அவர் இன்னொரு இடத்தில் இதே சுவிசேஷத்தில் யோவானில் கூறுகின்றார், நான் போகாவிடில் இந்த தேற்றவாளன் உங்களிடத்தில் வர மாட்டார் என்று தெளிவாக கூறிவிட்டார்.
அதைத்தான் சகோதரர் அஜ்மல் அவர்கள் கூட சொல்லி காட்டினார்கள்.
சொன்னார். அப்ப இந்த நற்செய்தி என்னண்டா மக்கள் மக்களுக்கு நாங்க சொல்லக்கூடிய இன்றைக்கு இருக்கிற மெசேஜ் வந்து ஜீசஸ் கொடுக்க வந்த இந்த பூமிக்கு கொடுக்க வந்த நற்செய்தி என்னண்டா அது முகமது என்ற திருத்தூதர் அவரை பின்பற்றுங்கள் என்ற நற்செய்தியை தான் உங்களுக்கு கொடுக்க வந்தார்.
இந்த ஆம் சகோதரர்களே, நண்பர்களே, இதுவரையும் நீங்கள் கேட்ட இந்த பெருமதியான கலந்துரையாடலிலே நாம் முக்கியமான பல விடயங்களை சுருக்கமாக உரையாடி இருக்கிறோம். ஏனென்றால் இது விரிவாக ஒவ்வொரு தலைப்பிலும் பேசப்பட வேண்டிய நிறைய அம்சங்கள் இருந்தாலும் அதை நாம் சுருக்கமான நேரத்தில் வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த கலந்துரையாடலை உங்களுக்கு நாம் வழங்கியிருக்கிறோம். அதே போன்று உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே, அதாவது எஃப்ஆர்சிஎஸ் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய கலாச்சார கல்விக்கான மன்றம் இது போன்ற கலந்துரையாடல்களை, அறிவுபூர்வமான கலந்துரையாடல்களை இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் ஏற்பாடு செய்ய இருக்கிறது என்ற ஒரு நற்செய்தியும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். குறிப்பாக இதிலிருந்து நீங்கள் விளங்கியிருப்பீர்கள், இஸ்லாம் என்பது எந்த அளவு அறிவுபூர்வமானது, கிறிஸ்தவ மதத்தை இஸ்லாம் ஏன் அந்த கிறிஸ்தவ கொள்கையை தவறானது என்று போதித்துக் கொண்டிருக்கிறது என்ற விடயத்தை இந்த கலந்துரையாடலில் இருந்து நீங்கள் சுருக்கமாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். தொடர்ந்தும் இது போன்ற நல்ல சந்தர்ப்பங்களை நாம் உங்களுக்கு வழங்க இருக்கிறோம் என்ற ஒரு நற்செய்தியோடு இன்றைய கலந்துரையாடலிலே கலந்து கொண்ட எமது சகோதரர் அதாவது அஸ்மி அஹியா அவர்கள், இக்க ஸ்தாபனத்தினுடைய தலைவர் அஸ்மி அஹியா அவர்களுக்கும், அதே போன்று
ஃபௌசான் சிஐஎஸ்
ஐசிஎஸ் சிஎஸ் என்ற அமை அந்த ஸ்தாபனத்தினுடைய உறுப்பினர் சகோதரர் ஃபௌசான் யூசுப் அவர்களுக்கும், அதே போன்று இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த நடந்து நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் அஜ்மல் ரஃபீக் அவர்களுக்கும் நாம் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃபௌசான்
எனது பெயர் தய்யூப் தாஹிர் முகமது நாசர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த பயானும் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய பயான்களும் எங்களது இணையதளமாகிய W W dot Tamil Tamil Bayan dot com என்ற இணையதளத்தின் மூலமாக, வெப்சைட்டின் மூலமாக உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம் என்பதை அறிய தருகிறோம்.